Trendy Queens YouTube channel viewers எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு, கொங்கு நாட்டு ஸ்டைல் தான். எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு பற்ற வச்சு அதில் குக்கர் வச்சுக்கிறோம். குக்கர் வச்சுட்டு தேவையான அளவு என்ன பண்ணுறோம் அப்படின்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். ரெண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 பூண்டு எடுத்துக்கலாம். பண்ணி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக. அது மஞ்சள் வெங்காயத்தில் நல்லா வெந்துருச்சு. கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். தூள் ஆட் பண்ணிக்கலாம். கிளறி கிளறி விட்டுடலாம். சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் சக்தி மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதி விட்டவுடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா தக்காளி வெங்காயம் ஆட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காவும் அதிலேயே சேர்த்து வைக்கலாம். நான் எல்லாமே சேர்த்து ஆட்டி வச்சுருக்கேன். இந்த மசாலா காட்டுறேன் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்ட்டு. அரைச்சி வச்சுருக்க மசாலா இதில் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாத்தையுமே போட்டு ஆட்டி வச்சுருக்கோம் நம்ம. இதை வந்து நம்ம இன்னும் 5 மினிட்ஸ் அதை கொதிச்சோடனே ஆட் பண்ண போகிறோம். மசாலா தான் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு நல்லா சுண்டனோடனே இறக்கிட்டோம்னா தேவையான சிக்கன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடும். சுட சுட நல்லா சுண்டிடுச்சு. இப்போ தாளித்து கொட்டிடலாம். குழம்புக்கு ரெண்டு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். புதினா தழை ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து ஆட் பண்ணிக்கலாம். தாளித்து.